அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. பால திருவரசனுடைய திருவருளால் இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்கும் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கும் எப்படி பொருத்தம் அமைங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணுடைய நட்சத்திரம். அதுக்குண்டான பேரெழுத்து சு சே சோ லா லிங்கிறது பெண்ணுடைய நட்சத்திரம் ராசி. ஆணுடையது உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. இந்த உத்திராட நட்சத்திரத்துக்குண்டான பேரெழுத்து பே போ ஜா ஜிங்கிறது பேரெழுத்து வரும். இவர்பட்டவர்களுக்கு உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியாகவே இருக்கும். அதே மாதிரி மகர ராசிக்கு வரும். இப்போ தனுசு ராசிக்கு இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி பொருத்தம் அமையுதுங்கிறத பார்ப்போம். தினப்பொருத்தம் அமையவில்லை, கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது. இருவரும் தேவகணம் மனுஷகணம்ங்கிறனால கணப்பொருத்தம் உண்டு. அதே மாதிரி மகேந்திர பொருத்தம் அமையவில்லை, ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது. யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது. ஆண் குதிரையும் பசு வரனால பகை கிடையாது. ஆகவே இருவருக்கும் பொருத்தம் நன்றாக உள்ளது. அதே மாதிரி ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம் நன்றாக உள்ளது. மாங்கல்ய பொருத்தம் சொல்லக்கூடியது ரஜ்ஜூ பொருத்தம், பாத ரஜுமம் வயிறு ரஜுங்கிறனால ரஜ்ஜூ பொருத்தம் நன்றாக உள்ளது. அதே மாதிரி நாடி பொருத்தம், பரிசை நாடி சமண நாடிங்கிறனால இந்த நாடி பொருத்தம் நன்றாக உள்ளது. அதேபோல் வேதை பொருத்தம் நன்றாக உள்ளது. ஆகவே இப்பேற்பட்ட பொருத்தம் நன்றாக இருப்பதால் திருமணத்துக்கு மொத்தம் 11 பொருத்தத்தில் 7 பொருத்தம் நன்றாக உள்ளது. 7 பொருத்தத்திலே நம்ம திருமணம் செய்யலாமானா செய்யலாம், தவறுதல் கிடையாது. ராசி பொருத்தம் நன்றாக இருப்பதால் உங்கள் லக்ன பொருத்தம் அமைந்துவிட்டால் ஜாதகத்தில் எந்த விதமான தோஷம் இல்லை என்றால் நீங்கள் தாராளமாக இந்த தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் திருமணம் செய்யலாம். இருப்பினும் உங்கள் ஜாதகம் உங்களுடைய ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து கொண்டு முடிவு செய்து கொள்ள வேண்டும். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் நம்ம கொடுக்கப்படிய பொருத்தங்கள். இதுதான் தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துட்டு வர்றோம். ஆகவே அதே போல் லக்னம் 2வது லக்னம், 4வது லக்னம், 6வது லக்னம், 8வது லக்னம், 12வது லக்னம் தவிர்க்க வேண்டும். 1வது லக்னம், 3வது லக்னம், 5வது லக்னம், 7வது லக்னம், 11வது லக்னம், 9வது லக்னம் தாராளமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது உத்தமமான பொருத்தமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த திதி சுன்யம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். மேசராசிக்கு சஷ்டி திதியும், தனுசு ராசிக்கு பார்க்கும்போது துவிதிய திதி, சப்தமி திதி, ஏகாதசி, சதுர்தசி திதி, இந்த 4 திதி இவர்களுக்கு திதி சூன்யமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடாது. இந்த திதினால முகூர்த்தம் இருக்கும். ஆனால் நம்ம ஜனன ஜாதகத்துக்கு பிரகாரம் இந்த திதி சூன்யமாக இருக்கும். அதனால் இது வந்து தவிர்ப்பது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இரு பாலருக்கும் சந்திராஷ்டமம் இல்லாத நட்சத்திரம் ராசியாக இருக்கணும். ஆகவே இத்தனையும் நம்ம வந்து சரியான முறையில் தேர்வு செய்து கொண்டு திருமண முகூர்த்தம் செய்ய வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா.